இன்னைக்கு May 1ஆம் தேதி உழைப்பாளர் தினம். நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணத்துல எது எதுக்கு எவ்வளவு செலவு பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு ரூபாயும் பார்த்து பார்த்து செலவு பண்றதுக்கு எடுத்து வச்சிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாசத்துல என்னெல்லாம் ஃபினான்ஷியல் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சா நீங்க இந்த மாசத்துக்கான பட்ஜெட்டை பிளான் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதை தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல்ல சிலிண்டரோட விலை. ஒவ்வொரு மாசமுமே அந்த மாசத்தோட 1ஆம் தேதி சிலிண்டரோட விலையை நிர்ணயிப்பாங்க. அந்த நிர்ணயிக்கப்படுற விலை தான் அந்த மாசம் முழுக்க இருக்க போகுது. அப்படி பார்த்தோம்னா நம்ம வீட்டு உபயோகத்துக்காக பயன்படுத்துற 14.2 கிலோ எடையுள்ள டொமஸ்டிக் சிலிண்டரோட விலை 868 ரூபாய் 50 காசு அப்படின்னு நிர்ணயிச்சிருக்காங்க. இதுவே வணிக நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுற கமர்ஷியல் சிலிண்டரோட விலை என்ன அப்படின்னா 1921 ரூபாய் 50 காசு அப்படின்னு நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த சிலிண்டரோட எடை 19 கிலோ இருக்கும். ஸோ இந்த மாசத்துக்கான சிலிண்டரோட விலை என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது முக்கியமான ஃபினான்ஷியல் சேஞ்ச் எதுல கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா ATM டிரான்சாக்ஷன்ல. நம்ம எல்லாருமே கையில காசு வேணும் அப்படின்னா ஆப்வியஸா ATMல போய் தான் பணம் எடுக்கிறோம். ஆனா இனிமேல் நீங்க பண்ண போற ATM டிரான்சாக்ஷனுக்கு அந்த பேமெண்ட் சார்ஜ் அப்படிங்கிறது கூட போகுது. யாருக்கெல்லாம் கூடும் அப்படின்னா நீங்க உங்க பேங்கோட ATM பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதுக்கு மேக்சிமம் அவங்க ஒரு லிமிட் கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு சில பேங்க்ல 3 டிரான்சாக்ஷன், சில பேங்க்ல 5 டிரான்சாக்ஷன் இப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது வரைக்கும் நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணீங்கன்னா எந்த ஃபீஸும் பிடிக்க மாட்டாங்க. ஒருவேளை இந்த டிரான்சாக்ஷன் லிமிட்டை தாண்டி நீங்க டிரான்சாக்ஷன் பண்றீங்க, ATMல இருந்து பணம் வித்ட்ரா பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பெனால்ட்டி பிடிப்பாங்க. இது நாள் வரைக்கும் 21 ரூபாய் அப்படின்னு இந்த அமௌண்ட் இருந்தது. ஆனா இனிமேல இருந்து, அதாவது இந்த May 1ஆம் தேதியில இருந்து இந்த அமௌண்ட்டை 23 ரூபாய் அப்படின்னு மாத்திட்டாங்க. பொதுவாகவே இந்த ஃப்ரீ டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது மெட்ரோ சிட்டிஸ்லாம் அதிகபட்சமா 3 டிரான்சாக்ஷன் வரைக்கும் கொடுப்பாங்க. நான் மெட்ரோ சிட்டியா இருக்கு அப்படின்னா 5 டிரான்சாக்ஷன் வரைக்கும் கொடுப்பாங்க. ஆனா உங்க பேங்க்ல என்ன ரூல்ஸ் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. இந்த டிரான்சாக்ஷன் அமௌண்ட் அப்படிங்கிறது நீங்க கேஷ் வித்ட்ரால் மட்டும் இல்ல, ATM மூலமா எந்த ஒரு ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் நீங்க ஈடுபட்டாலோ இல்ல நான் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ல ஈடுபட்டாலோ கண்டிப்பா இந்த பெனால்டி அமௌண்ட் அப்படிங்கிறது இருக்க போகுது. ATM மெயின்டெனன்ஸுக்கு இன்னும் அதிக பணம் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கட்டண உயர்வை வந்து கொண்டு வந்தாங்க. RBIயும் இதுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. ஸோ May 1ஆம் தேதியிலிருந்து டிரான்சாக்ஷன் கட்டணம் லிமிட்டை தாண்டும் போது அதிகரிக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூணாவது முக்கியமான சேஞ்ச் இந்த மே மாசத்துல வர்றது என்ன அப்படின்னா, நீங்க ரயில்வே டிக்கெட் புக் பண்ணும்போது சீட் கிடைக்கல அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கும். வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கும் பட்சத்துல நம்ம இது நாள் வரைக்கும் எப்படி இருப்போம்? நான் ஸ்லீப்பர் கோச் புக் பண்ணியிருக்கேன், எனக்கு வெயிட்டிங் லிஸ்ட் வந்துட்டு அப்படின்னா நம்ம ஸ்லீப்பர் கோச்ல இருப்போம். இல்லை ஏசி கோச் புக் பண்ணியிருக்கேன், அதுல வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கேன் அப்படின்னா ஏசி கோச்ல போயிட்டு வெயிட் பண்ணுவோம். ஆனா இனிமேல் அந்த ப்ராசஸை கம்ப்ளீட்டா நிறுத்துறாங்க. உங்களோட டிக்கெட்ல வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கு அப்படின்னா ஸ்லீப்பர் கோச்லயோ இல்ல ஏசி கோச்லயோ நீங்க டிராவல் பண்ணவே முடியாது. கண்டிப்பா பேசஞ்சர் கோச்ல, ஜெனரல் கோச்ல மட்டும் தான் நீங்க டிராவல் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே அட்வான்ஸ் ரிசர்வேஷன் பீரியட் அப்படிங்கிறது 120 நாட்கள்ல இருந்து 60 நாட்களாகவும் குறைச்சிருக்காங்க. ஸோ நீங்க அடிக்கடி ட்ரெயின்ல டிராவல் பண்ற பர்சனா இருந்தீங்க அப்படின்னா இந்த சேஞ்சஸை கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. நாலாவது சேஞ்ச் நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஹோம் லோனுக்கான வட்டி அப்படிங்கிறது குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்களோட சேவிங்ஸ், அதாவது பிக்சட் டெபாசிட் இல்ல ரெக்கரிங் டெபாசிட், இதுக்கான வட்டியும் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இரண்டாவது முறையா RBI repo ரேட்டை கட் பண்ணியிருக்காங்க.
இந்த ரெப்போ ரேட்டை கட் பண்ணதுனால அதன் தாக்கம் மற்ற வங்கிகள் மேலேயும் இருக்க ஆரம்பிக்குது. நிறைய வங்கிகள் அவங்களோட ஹோம் லோனுக்கான இன்ட்ரெஸ்ட்டையும் அவங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்கான இன்ட்ரெஸ்ட்டையும் குறைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ நீங்க ஒரு ஹோம் லோன் வாங்கியிருக்கீங்க, உங்க லோன் போயிட்டு இருக்கு அப்படின்னா உடனே உங்க வங்கியை தொடர்பு கொள்ளுங்க. அவங்க கிட்ட ரெப்போ ரேட் கட் பண்ணதுனால என்னோட ஹோம் லோனுக்கான வட்டி குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பேசுங்க. நீங்க என்ன ஹோம் லோன் எடுத்திருக்கீங்களோ அந்த ஸ்கீம்ல வட்டி குறைக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருந்தது அப்படின்னா அவங்க அதை குறைச்சு உங்களுக்கு எனேபிள் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களுக்கு இது கொஞ்சம் ஒரு நெகட்டிவான நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க போட்டிருக்க ஆர்டிக்கோ இல்ல எஃப்டிக்கோ இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது குறைய போகுது. நீங்க ஆல்ரெடி ஒரு டெபாசிட் ஸ்கீம் போயிட்டு இருக்கு அப்படின்னா அதோட வட்டி கண்டிப்பா மாறாது. ஆனா புதுசா நீங்க ஒரு ஸ்கீம் ஓபன் பண்ண போறீங்க அப்படின்னா முன்னாடி இருந்ததை விட இப்போ வட்டி கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ புதுசா ஒரு ஆர்டியோ இல்ல எஃப்டியோ ஓபன் பண்றதுக்கு முன்னாடி இப்போ என்ன வட்டி இருக்கு அப்படிங்கிறத உங்க பேங்க்ல கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. கடைசியா இந்த மே மாசத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றதுக்கான ஃபார்ம் 1 and 4 ID டிபார்ட்மெண்ட்ல அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்க 50 லட்சத்துக்கும் கீழே சம்பளம் வாங்குற ஒரு நபரா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எவ்வளவு சீக்கிரம் நீங்க ஐடிஆர் ஃபைல் பண்றீங்களோ அவ்வளோ சீக்கிரமா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம உங்களால பொறுமையா கிளியரா எல்லா தகவல்களையும் கொடுத்து இந்த ஐடிஆரை ஃபைல் பண்ண முடியும். ஒருவேளை நீங்க லாஸ்ட் மினிட்ல பண்றீங்க, கொஞ்சம் ரஷ் பண்றீங்க அப்படின்னா நிறைய தகவல்களை மிஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனாலேயே நீங்க அதிகமான அளவுல வரி கட்டுறதுக்கான வாய்ப்பும் ஏற்படும். ஸோ இப்பவே நீங்க எதுக்கெல்லாம் கட்டணும், எதுக்கெல்லாம் எக்ஸம்ஷன் வாங்கணும் அப்படிங்கிறத பக்காவா பிளான் பண்ணி ஐடிஆரை ஃபைல் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.